Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தமிழும் சரஸ்வதியில் வந்து பார்த்தீங்கன்னா காலையிலே பார்த்தீங்கன்னா டென்ஷன் தான். உண்மையிலே டென்ஷன் தாங்க. இந்த நாடகத்தை ஏன்டா பார்க்குறோன்னு இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராகினி, நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நேத்தியே நான் சொன்னேனே அதே போல் தான் வேதாளம் திரும்ப முருங்கை மரம் ஏறிடுச்சு. இப்போ என்னன்னு கேட்டாக்கா ஹாஸ்பிட்டல் வாங்கி கொடுத்தாங்கன்னு சந்தோஷத்தில் இருந்தாங்களா ராகினி. இப்போ அவங்க வீட்டில் உள்ளவங்களாம் சொல்லிட்டாங்க, அந்த சொத்து வந்து இப்போ கேஸு வருது, அதுக்காக வேண்டி நீ அவங்க பக்கம் நிற்கணுங்கிறதுக்காக வேண்டி உனக்கு லஞ்சமாக இதை வாங்கி கொடுத்துருக்காங்க, மொத்த சொத்தையும் இப்போ அவங்க அபகரிக்க பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க வீட்டில் எல்லாரும் சேர்ந்து குழப்பி விட்டாங்க. நம்ம அர்ஜுனு சும்மா இருப்பாரா? நம்ம அர்ஜுனு ஃபோன் பண்ணி அக்கறையாக விசாரித்து இதை மாதிரி வந்துட்டு அவர் சொல்லாமல் வீட்டில் உள்ளவங்க அவங்க அக்கா அவங்க அம்மா எல்லாம் சொல்கிற மாதிரி ராகினியை குழப்பி விட்டுட்டாரு. அப்படி நீ சொல்கிறீல, பாசத்தில் தான் அண்ணன் வந்துட்டு உனக்கு ஹாஸ்பிட்டல் வாங்கி கொடுத்துருந்தாருன்னா நீ இந்த கேஸை போய் வாபஸ் வாங்க சொல்லு, உனக்காக அவங்க அந்த கேஸை வாபஸ் வாங்கிட்டாங்கன்னா உண்மையிலே அவங்க பாசத்தில் தான் அதை செஞ்சாங்கன்னு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அர்ஜுன் வந்துட்டு நல்லா சகுனி வேலையை பார்த்துட்டு வச்சுட்டாரு ஃபோனை. இவங்க உடனே என்ன பண்ணாங்க, இவங்க தான் உடனே ஒரு ஃபோனை தூக்கிக்கிட்டு இங்கேயும் இங்கேயும் டான்ஸ் வைப்பாங்களே நம்ம ராகினி. இங்கே சொன்னால் அங்கே ஓடுவாங்க, அங்கே சொன்னால் இங்கே ஓடுவாங்க. நம்ம ராகினிக்கு அதை தானே வேலை, வேறு என்ன வேலை இருக்குது? சொந்தமாக யோசிக்கிற புத்தி, சுயமாக யோசிக்கிற புத்தியே அவங்களுக்கு கிடையாது. அவங்க உடனே அர்ஜுன் சொன்ன உடனே நான் உடனே போயிட்டு நான் பேசுகிறேன், எங்கள் தமிழநாட்டை பேசி நான் இந்த கேஸில் இந்த வாபஸ் வாங்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக கிளம்பி போயிட்டாங்க. டிங்கு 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 டிங்குன்னு நடந்து போயிட்டாங்க. அங்கே அங்கே போனோடனே அந்த குடும்பமே சேர்ந்து அவங்க ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்காங்க சந்தோஷமாக. இவங்க போயிட்டாங்க. நேராக போன உடனே என்னன்னாக்கா இதை மாதிரி ராகினி பேச ஆரம்பிக்கிறாங்க. பேச ஆரம்பித்தோடனே இதை சொல்கிறாங்க, இதை மாதிரி நீங்கள் ஹாஸ்பிட்டல் எனக்கு வாங்கி கொடுத்தது வந்து அந்த சொத்தை வந்து நீங்கள் திரும்ப வாங்குறதுக்காக தான் வாங்கி கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லிவிட்டு எங்கள் வீட்டில் எங்கள் மாமியார் நாத்தனார் எல்லாருமே இதை பேசுகிறாங்க அப்படின்னோடனே, பார்த்தியா அப்படியே வந்துட்டு சொல்லி கொடுத்து அனுப்பிட்டான் பார்த்தியா, அவனுக்கு அதே வேலை தானே அப்படின்னு நடேசன் டென்ஷன் ஆயிடுறாரு. உடனே அர்ஜுன் சொல்லலை, அர்ஜுன் வீட்டில் உள்ளவங்க தான் சொல்கிறாங்க, இப்போ வந்து தமிழம்மா தமிழண்ணா மேலே வந்துட்டு தப்பு ஒரு தப்பாக பேசுகிறாங்க, தமிழண்ணா வந்து எனக்கு இது இதுக்காக தான் ஹாஸ்பிட்டல் வாங்கி கொடுத்துருக்காரு அப்படிங்கிற மாதிரி அவங்க தப்பாக பேசுகிறாங்க, அது இல்லைன்னு ப்ரூவ் பண்ணணுன்னா நீங்கள் அந்த கேஸை வாபஸ் வாங்கணுன்ற மாதிரி ராகினியும் மனசாட்சி இல்லாமல் உட்காந்து கேட்குறாங்க. வந்து கேட்ட உடனே உடனே தமிழ் உடனே அப்படியே அமைதியாக இருக்கார். கார்த்திக்கு எல்லாம் வசு எல்லாருமே டென்ஷன் ஆகுறாங்க, கோதை அம்மாவும் டென்ஷன் ஆகுறாங்க. அதெல்லாம் கிடையாது, உன் புருஷன் வந்து ஏமாற்றி எங்களை அந்த சொத்தை பிடுங்கியிருக்கான், அதை நீயாக கேட்டிருந்தா கூட நாங்களாம் எழுதி கொடுத்துருப்போம், அவன் ஏமாத்துனதுக்கு அவனுக்கு தண்டனை கிடைக்கணும், கண்டிப்பாக இந்த கேஸை வாபஸ் வாங்க முடியாதுன்னு கோதை அம்மாவும் சொல்கிறாங்க. தமிழும் சொல்லிடுறாரு, அதெல்லாம் கேஸை வாபஸ் வாங்க மாட்டேன் அப்படின்ட்டு. அண்ணா நீயாவது எனக்காக இதை பண்ணுனா, நீ நல்லவர்னு நான் அப்போ தான் ப்ரூவ் பண்ண முடியணும், உனக்கு தெரியும்ல நான் நல்ல மனசோட தான் உனக்கு ஹாஸ்பிட்டல் வாங்கி கொடுத்தேன்னு, அது போதும், அவங்களாம் என்ன த நல்லா நினைக்கணும்னு எனக்கு அவசியம் கிடையாதுன்ட்டாரு. இதோட ராகினி வேகு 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 வேகுன்னு கிளம்பி போயிட்டாங்க டென்ஷனில். அங்கே போனோடனே வழக்கமாக அவங்க வெறுப்பேற்றுறாங்க, என்னம்மா கேஸை வாபஸ் வாங்குறேன்னு தமிழ் சொல்லிட்டானான்னு. அவங்க உடனே இல்லை வாபஸ் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ராகினி டென்ஷனாக இருக்காங்க. இப்போ வந்து மறுபடியும் இப்போ நம்ம தமிழும் கார்த்திக்கும் அந்த பெரிய ஆர்ட்ரு பண்ணிகிட்டு இருக்காங்களா, அந்த கம்பெனிக்கு போகிறாங்க. அங்கே போனாக்கா அங்கே அவர் கொடுத்துட்டு இருந்த முழு ஆர்டரை பாதி ஆக்கிட்டாங்க. அவங்க கம்பெனியில் ஏதோ ப்ராப்ளமாக நிறைய ஸ்டாக் இருக்குது, அதெல்லாம் அந்த மெட்டீரியல் எல்லாம் நாங்கள் சேல்ஸ் பண்ணதுக்கப்புறம் தான் புது மெட்டீரியல் நாங்கள் தயாரிக்க முடியும், அதனால் ஒரு மூணு மாதத்துக்கு வந்துட்டு நாங்கள் பாதி ஆர்டர் தான் உங்களுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டாரு. நம்ம தமிழ் தான் எல்லாத்துலேயும் எடுத்த உடனே அகலக்கால் வச்சுருவார். நம்ம தமிழ் வந்து அந்த ஆர்டரெல்லாம் நம்பிக்கிட்டு தான் ராகினிக்கு ரெண்டு கோடிக்கு இப்போ சொத்து வாங்கி கொடுத்துருக்காரு. ஏற்கனவே கொடுத்த சொத்து பத்தெல்லாம் பத்தாதுன்னு தானே இப்போ கடனை உடனே வாங்கி லோன் போட்டு வாங்கி கொடுத்தாரு. இப்போ முழிக்கிறாரு. நிறையா ஆளுங்களை வேற வச்சுருக்குறோம் ஒர்க்கரை, இப்போ பாதியாக குறைச்சிட்டாங்க ஆர்டரை, என்ன பண்ணுறதுன்னு தெரிலையேன்னு சொல்லி புலம்புறாரு. உடனே நம்ம கார்த்திக் சொல்கிறாரு, நான் நிறைய கம்பெனிக்கு வந்துட்டு இப்போ ஆர்ட்ரு கேட்டு இது பண்ணியிருக்கேன், மெயில் பண்ணியிருக்கேன், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆர்ட்ரு கிடச்சிரும் அப்படிங்கிற மாதிரி கார்த்திக் கொஞ்சம் ஆறுதல் சொல்கிறாரு. அதோட அவங்க அந்த பிரச்சனை அப்படி இருக்கா. இந்த பக்கம் நம்ம அர்ஜுன் போயிருக்காருல ஆர்டர் விஷயமா, அங்கே வந்துட்டு அது ஓகே ஆகிற மாதிரி இருக்குன்னு சொல்லி ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காரு போல் இருக்கு. அப்புறம் இப்போ வந்துட்டு தமிழ் வந்து ஒரு ஆர்டர் கொடுத்தாரு, அந்த ஆர்டர் வந்துட்டு இப்போ செஞ்சு முடித்து அனுப்புனதில் வந்துட்டு அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சான். நல்லா சூப்பராக வந்துட்டு குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க, திரும்ப நாங்கள் இன்னும் நிறையா ஆர்டர் கொடுக்குறோம் அவங்களுக்குன்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ராகினி சொல்கிறாங்க, அதுக்கெல்லாம் தமிழ் அண்ணனுக்கு தான் டா thanks சொல்லணும், அவர் தானே அந்த ஆர்டரை கொடுத்தாரு அப்படின்னு. அப்போ கூட அந்த குடும்பம் என்ன சொல்லுது, எல்லாத்துக்கும் தமிழ் அண்ணனுக்கு தான் thanks சொல்லணும்னு சொல்கிற, என் தம்பி தான் கஷ்டப்பட்டு அந்த ஆர்டரை முடித்து அவ்வளோ இதாக அனுப்பியிருக்காங்க, அந்த ஆர்டரை தமிழ் அண்ணன் தானே கொடுத்தாரு, கொடுத்தாலும் நம்மக்கிட்ட இருந்த ஆர்டரை பிடுங்கிக்கிட்டு போ போனால் போதுன்னு ஒரு ஆர்டரை கொடுத்தாங்க. அந்த குடும்பத்துக்கு நன்றியே கிடையாது, ராகினிக்கும் நன்றி கிடையாது. நான் அதை தான் சொல்லுவேன், ராகினிக்கு சுத்தமாக நன்றி கிடையாது. ராகினிக்கு நன்றி இருந்துச்சுன்னா நம்ம குடும்பமே எல்லாரும் வந்துட்டு இப்படி ஏமாந்து சொத்தை விட்டு கொடுத்துட்டு வெளியில் போயிட்டாங்களே, நம்ம புருஷன் வந்துட்டு இப்படி ஏமாற்றி கையெழுத்து வாங்கிட்டானே, நம்ம அம்மா எல்லாம் அண்ணன் குழந்தைய கை குழந்தைய கூட தூக்கிக்கிட்டு நம்ம அண்ணன் பொண்டாட்டிலாம் வெளியில் போயிட்டாங்களே, எல்லாரும் வாடகை வீட்டில் இருக்காங்களேன்னு சொல்லிட்டு அந்த ராகினிக்கு உண்மையிலே பாசம் இருந்துச்சுன்னா அங்கே ஏதோ அண்ணா நகரில் ஒரு வீடு இருக்குன்னு சொல்லிட்டு தானே அந்த வீட்டை ராகினி பேரில் எழுத போனாங்க. அப்போ தானே இந்த கலவரம் நடந்துச்சு, பத்திரத்தை மாற்றி வச்சு கையெழுத்து வாங்கினான் அந்த படுபாவி. அவங்க உண்மையிலே ராகினிக்கு பாசம் இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் போய் இருங்க நீங்கன்னு சொல்ல வேண்டியதானே. அதே வந்துட்டு ராகினி இப்போ வாடகை வீட்டில் இருந்தால் இவங்க விட்டுருவாங்களா? ராகினி வந்துட்டு தமிழ் இந்த தமிழண்ணா உண்மையிலே நீங்கள் என் மேலே பாசமாக இருக்கீங்களா பாசமாக இருக்கீங்களான்னு நூறு வாட்டி கேட்குறாங்களே, ராகினி உண்மையிலே பாசமாக இருக்காங்களான்னு திரும்ப கேட்கணும். கண்டிப்பாக வந்து ஒரிஜினலாக நம்ம வந்து இது மாதிரி உண்மையான அண்ணன் பொண்டாட்டி தான் அண்ணன் பொண்டாட்டிங்கள்லாம் இருந்தாங்கன்னா என்ன தெரியுமா கேட்பாங்க, நீ இது கேட்டுக்கிட்டு இருக்கியே நூறு வாட்டி பாசமாக இருக்கீங்களா பாசமாக இருக்கீங்களான்னு, நீ எங்கள் மேலே பாசமாக இருக்கியா? நீ வந்து சொந்த வீட்டில் உட்காந்துருக்க, நாங்கள் வந்து இன்றைக்கி வாடகை வீட்டில் உட்காந்துருக்கோம். நீ நினச்சினா அந்த அண்ணா நகரில் உள்ள வீட்டை வந்து அந்த வீட்டில் போய் நீங்கள் இருங்கன்னு சொல்ல வேண்டியதானே. உன் புரு புருஷன் பேச்சை கேட்டுக்கிட்டு நாங்கள் எப்படி போனாலும் பரவாயில்லன்னு தானே நீ நினைக்கிற.
அப்புறம் எங்களை மட்டும் வந்துட்டு சும்மா பாசமாக இருக்கீங்களா பாசமாக இருக்கீங்களான்னு கேட்குறியேன்னு கேட்பாங்க. கோதைக்கும் கேட்க வாய் வராது. நம்ம நடேசனும் கார்த்தியும் தான் உண்மையிலே வந்துட்டு உண்மையான கோவமாக இருக்காங்க. அதுதான் கரெக்டு. இப்போ பாருங்க, அங்கே சுற்றி இங்கே சுற்றி என்ன கடைசியாக தமிழ் என்ன பண்ணுவார், அந்த கேஸை வாபஸ் வாங்கிடலாம், நம்ம தங்கச்சி பாவம் அப்படின்ட்டு கடைசியாக அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசி நேரத்தில் நாங்கள் வாபஸ் வாங்கிக்கிறோம் கேஸுன்னு சொல்லுவார் தமிழ். தமிழ் ரொம்ப யோசித்து பண்ணுற மாதிரி அவருக்கு நினப்பு. பண்ணுறதெல்லாம் முட்டாள்தனம் தான். ராகினியை வந்து விட்டு பிடிக்கணும். அவங்க கஷ்டப்பட்டு அந்த வீட்டில் கஷ்டப்பட்டு சொத்துக்காக தான் அவங்க ராகினியை அங்கே வச்சுருக்காங்கங்கிறது வந்து ராகினிக்கு புரியணுன்னா இவங்க கண்டுக்காமல் விடணும் ராகினியை. அப்போ தான் ராகினி வந்து அந்த வீட்டில் வந்து கஷ்டப்பட்டால் தான் தெரியும். இவங்க தான் போய் போய் ராகினியை அப்படியே தங்க கிரீடத்தை வச்சுக்கிட்டு இருக்காங்களே ராகினிக்கு. அப்புறம் ராகினி கொஞ்சம் அப்படியே அப்படியே அழுதா போதும், உடனே வந்துட்டு நம்ம கோதையம்மாவுக்கு அப்படியே வந்துடும். அது பண்ணக்கூடாது. கொஞ்ச நாள் விட்டு பிடிச்சாதானே அர்ஜுனை பற்றி அவங்களுக்கு தெரியும். இப்போ அந்த கேஸில் வந்துட்டு இப்போ ராகினி வந்திருக்காங்க கோர்ட்டுக்கு, நம்ம கும்பலே வந்திருக்காங்க, நம்ம தமிழ் குடும்பம் கும்பலாக நிற்கிறாங்க. கோதையம்மா போய் பேசுகிறாங்க. இப்போ கூட நீங்கள் எல்லோரும் சேர்ந்து வந்திருக்கீங்களா, அப்போ உங்களுக்கு என்னை விட உங்களுக்கு சொத்து தானே முக்கியம், நான் சொல்லியும் நீங்கள் வாபஸ் வாங்காமல் இங்கே கோர்ட்டு வரைக்கும் வந்திருக்கீங்களேன்னு ராகினி பேசுகிறாங்க. அதே சொத்துக்காக தானே நீ போய் நிற்கிற? ஏன் உனக்கு இப்போ குடும்பம் தான் முக்கியம், பாசம் தான் முக்கியம்னா அந்த சொத்தை நீ விட்டு கொடுக்க வேண்டியதானே உன் அண்ணன் தம்பிங்களுக்கு. நீ அவ்வளோ திரும்பி கேட்க முடியல. அவங்க கேட்கணுங்க, சொத்துக்காக வேண்டி நீ வந்துட்டு இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்களேன்னு சொல்லிட்டு ரெண்டு அண்ணனுங்க அப்பா அம்மா வந்திருக்காங்க, ரெண்டு அண்ணன் பொண்டாட்டி கை குழந்தைய தூக்கிக்கிட்டு அவங்க வந்து நிற்கிறாங்க. நீ வந்து சொல்கிற சொத்து தான் முக்கியம்னு சொல்லிட்டு நீங்கள் அங்கேருந்து வந்திருக்கீங்களேன்னு கேட்குற. இவங்க பதிலுக்கு கேட்கணும், அதே சொத்து தானே வேணும்ன்ட்டு நீ வந்து நிற்கிறீல்ல, அவ்வளோ சொத்தும் உனக்கு தான் வேணும்னு வந்து நிற்கிறீல. அவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரித்து எல்லாம் இவ்வளோ சொத்தையும் சேர்த்து வச்சுட்டு கடைசி நேரத்தில் உன் புருஷன் பேரெலாம் அவன் திருட்டுத்தனமாக அவன் வந்து ராகி உன் பேரில் கையெழுத்து வாங்கிக்கிட்டானே, அந்த சொத்துக்காக வேண்டி தானே நீ இங்கே வந்து நிற்கிற. அந்த சொத்தை நீ விட்டு கொடுத்துட்டு போக வேண்டியதானே, நீ என்னத்துக்கு அங்கே வந்து நிற்கிற? அப்போ உனக்கு சொத்து அவ்வளோ முக்கியமாக இருக்கும்போது அவங்க அப்பா அம்மா சொத்து அவங்களுக்கு முக்கியமாக இருக்காதா? கேட்குறதுக்கு அங்கே ஆள் கிடையாது. உண்மையில உண்மையிலேங்க என்னை மட்டும் அந்த நாடகத்துக்குள்ளே கொண்டே விட்டாங்கன்னா ராகினி ராகினியை எனக்கு அவ்வளோ கோவம். ராகினியை அவ்வளோ கேள்வி கேட்கணும், சும்மா விடவே கூடாது. நீங்களே சொல்லுங்கங்க, நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள், இதில் ஏதாவது நியாயம் இருக்கா? ராகினி பண்ணுறது கொஞ்சம் கூட யோசிக்காதாங்க. அவங்க வீட்டில் என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே வந்துட்டு இங்கே உடனே வந்து கேட்க வேண்டியது. யாராவது இந்த காலத்தில் எவங்க இருக்கான், எந்த அண்ணன் தம்பிங்க இந்த மாதிரி ரெண்டு கோடி ரூபாய்க்கு கடனை வாங்கி லோன் பேங்க்கில் லோன் போட்டு உனக்கு ஏற்கனவே சொத்து ஃபுல்லாக விட்டு கொடுத்துட்டு வந்து தெருவில் நிற்கிறாங்க. இதில் மேற்கொண்டு எவனாவது சொத்து வாங்கி கொடுப்பானா? நீங்களே யோசிச்சு பாருங்கள். நீங்கள் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் எனக்கு. இல்லைங்க நீங்கள் பண்ணது அவங்க பண்ணது கரெக்டு தான், ராகினி மேலே அவங்க பாசம் காட்டிக்கிட்டே இருக்கிறது தான் கரெக்டு. நீங்கள் அது அதனால சொல்லுங்கள் கொஞ்சம், எனக்கு அப்போனாவது கொஞ்சம் மனசு ஆறுதலாக இருக்கும். ராகினி பண்ணுறது கொஞ்சமாவது நியாயமாக இருக்கா? என்ன தான் செஞ்சாலும் அவங்களுக்கு நன்றி இருக்க போகிறதில்ல. இப்போ பாருங்களேன், நான் இன்றைக்கி சொல்கிறேன், நீங்கள் வேணால் எழுதி வச்சுக்கோங்க.
கண்டிப்பாக கோதையும் நம்ம தமிழும் கோர்ட்டில் வந்து கேஸ் இப்போ வந்திருக்கா, இப்போ பாருங்களேன் என்ன ஆகுனாக்கா கடைசி நேரத்தில் நாங்கள் வாபஸ் வாங்கிக்கிறோன்னு சொல்லுவாங்க. உடனே ராகினி ஓடியாந்து வந்து தமிழ் அண்ணாவை கட்டி பிடிச்சி அழுவாங்க. கட்டி பிடிச்சி அழுது, எனக்காக நீ கேஸை வாபஸ் வாங்கிட்டியே, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குண்ணே, எங்கள் வீட்டில் உள்ளவங்களாம் உன்னை தப்பாக பேசுனாங்க, இப்போ போயிட்டு நான் அவங்கக்கிட்ட தைரியமாக பேசுவேன்னு இப்போ போய் இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா எங்கள் அண்ணனை பற்றி, எங்கள் குடும்பம் உண்மையிலே என் மேலே பாசமாக இருக்குன்னு இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா அப்படின்னு டயலாக் பேசுவாங்க ராகினி போய். இந்த ராகினிக்காக இன்னும் எத்தனை நாளைக்கு எவ்வளோ தான் விட்டு கொடுத்துட்டு நிற்க போகிறாங்கன்னு தெரிலையே. வசுவும் சரஸ்வதியும் சரி கிடையாது, அதை தான் நான் சொல்லுவேன். வசுவும் சரஸ்வதியும் கேட்கணும் நல்லா, நீ எப்போ பார்த்தாலும் உன் புருஷனுக்கே வந்து சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கியே, அப்போ ஏங்க கார்த்திக் வந்து படிச்சுட்டு அவ்வளோ பெரிய கம்பெனியில் இருந்தவன் இன்றைக்கி வந்துட்டு எங்கேயோ வந்து நிற்கிறான். தமிழ் மாமா அவ்வளோ கஷ்டப்பட்டு அவர் கம்பெனி உருவாக்கிக்கிட்டு இருக்காரு, அவங்க அப்பா அம்மா சொத்து அவங்க கேட்க மாட்டாங்களா? அப்போ எங்களுக்கு இதில் அக்கறையெல்லாம் கிடையாதா? நீ மட்டும் நல்லா இருந்தால் போதும்னு நினைக்கிறியான்னு வசுவும் கேட்கணும், சரஸ்வதியும் கேட்கணும். ராகினியை சும்மா தலையில் தூக்கி வச்சுக்கிட்டு ஆடினாக்கா அப்படி தான் பேசுவாங்க ராகினி. பார்க்கலாம், இன்றைக்கி கோர்ட்டில் வந்து நிற்கிறாங்க. என்ன ராகினி வழக்கம் போல் ஏற்கனவே நல்ல மனசாக நல்லா சந்தோஷமாக இருக்கும்போதே அது அர்ஜுன் பக்கம் தான் நிற்பாங்க. இப்போ வேற கேஸை வாபஸ் வாங்கலேன்னு கோவத்தில் வேற இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுவாங்க, அது அர்ஜுனுக்கு சேர வேண்டிய சொத்து தான், அவங்க அப்பா அம்மாவை ஏமாற்றி எங்கள் அப்பா அம்மா வாங்கிட்டாங்க, அதனால் வந்துட்டு அது நியாயப்படி அர்ஜுனுக்கு சேர வேண்டிய சொத்து தான் கோர்ட்டில் சொல்லுவாங்க. வேறு என்ன பண்ண போகிறாங்க? அர்ஜுனுக்கு ஆப்போசிட்டாக அவங்க பேசிட்டாங்கன்னா உலகமே அழிஞ்சிராதா? பார்க்கலாம் என்ன தான் நடக்க போகுதுன்னு தெரில. நம்மளும் வேற வேறு வழி இல்லாமல் இதை பார்க்குற மாதிரி இருக்குது. நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், இந்த சொத்து வந்து அர்ஜுனுக்கு கிடைக்கிறது நியாயமா, தமிழுக்கு கிடைக்கிறது நியாயமா? நீங்களே சொல்லுங்கள். இதில் நியாயம் வந்துட்டு அவங்க சொல்கிறாங்களே அப்பா அம்மாவை ஏமாற்றி வாங்கினாங்க, ஏமாற்றி எப்படிங்க ஏமாற்றின மாதிரி ஆகும்? அவர் கம்பெனி பேரில் அவ்வளோ கடனை, அர்ஜுனோட அப்பா கம்பெனி பேரில் அவ்வளோ கடனை வாங்கி வச்சுட்டு கம்பெனியை ரன் பண்ண முடியாமல் அவர் ஏலத்துக்கு, அந்த கம்பெனி ஏலத்துக்கு போயிடுச்சு. இவங்க வாங்கிக்கிறேன்னு சொன்னாங்க, இவங்கக்கிட்ட பணம் கிடையாது, அது ஏலத்துக்கு போயிடுச்சு. ஏலத்துக்கு போனதுக்கப்புறம் இவங்க போயிட்டு ஏலத்தில் பணம் கடனை உடனே வாங்கி நம்ம நடேசனும் கோதையும் வாங்கிட்டாங்க அந்த கம்பெனியை. வாங்கினதுக்கப்புறம் கம்பெனியை மட்டும்தானே வாங்கினாங்க. அதுக்கப்புறம் அவ்வளோ பெரிய வீடு, அந்த அண்ணா நகரில் உள்ள வீடு, இந்த மூணு யூனிட், அதை அண்ணியில் ரெண்டு யூனிட் வாங்கியிருக்காங்க. இது எல்லாமும் அர்ஜுனோட அப்பா உள்ள சொத்தா? அதெல்லாம் அவங்களுடைய கஷ்டத்தில் வாங்கினது தானே. அதை ஒரு படித்த பொண்ணு ராகினி யோசிக்காதா? அப்படி பார்த்தாக்கா அந்த ஒரு கம்பெனி அதுவும் பணம் கொடுத்து தானே வாங்கியிருக்காங்க. நீ சும்மா அவங்க அப்பாவை ஏதாவது பேசி அவங்க கோதையம்மா போய் பேசி மயக்கி பேசி அவங்க அப்பா கிட்ட பேசி மயக்கி ஏமாற்றி கையெழுத்து வாங்கிட்டு வந்தாங்களா கோதையம்மா? அவங்க அம்மாவை அவங்களே அசிங்கப்படுத்திக்கிறாங்க ராகினி. அப்படி வாங்கினாக்கா தான் ஏமாற்றி வாங்கினாங்கன்னு அர்த்தம். அவங்க நேர்மையாக தானே வாங்கியிருக்காங்க. ஏலத்துக்கு வந்த வீட்டை அவங்க ஏலம் எடுத்திருக்காங்க, கம்பெனியை ஏலம் எடுத்திருக்காங்க. அவர் கடன் தொல்லை தாங்க முடியல, பொண்ணோட கல்யாணம் நின்று போச்சுன்னு அவர் செத்து போனதுக்கும் இதுக்கும் ஏமாத்துனதுக்கும் என்னங்க சம்மந்தம் இருக்கும்?
ராகினி யோசிக்காமல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கங்க, இது உண்மையிலே ஆமாம் இல்லைங்க இது அர்ஜுனோட அப்பாவுக்கு உள்ள சொத்து தான், அர்ஜுனுக்கு நியாயமாக போக வேண்டியதுதான்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை இதுக்கு தமிழுக்கும் கார்த்திக்குக்கும் சேர வேண்டியது தான் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கே புரிய மாட்டேங்குது. ராகினி எப்போ பார்த்தாலும் அந்த ஒரு வார்த்தையை பிடிச்சிக்கிறாங்க, ஏமாற்றி ஏமாற்றி வாங்கினாங்க ஏமாற்றி வாங்கினாங்க, அர்ஜுனோட அப்பா கிட்டக்க ஏமாற்றிட்டாங்க. என்னத்தை ஏமாற்றினாங்க? அதை புரிய வைக்கணும். கோதை அம்மா வந்து பேசுதில்ல, ராகினியை உட்கார வச்சு ராகினி அப்படின்னு புரிய வைக்கணும் உட்கார வச்சு. என்ன புரிய வச்சாலும் அது வேதாள முருங்கை மரம் ஏறினது ஏறினது தான். ராகினியை பொறுத்த வரைக்கும் என்ன நினைக்குதுன்னா, எல்லா அர்ஜுனை மன்னிச்சிக்கிட்டு அர்ஜுன் பண்ணுறது எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு இவங்க வந்து ராகினிக்கு நல்லது பண்ணிக்கிட்டே நிற்கணும் அப்படின்னு ராகினி நினைக்கிறாங்க. தம் அவங்க குடும்பம் எப்படி வேணாலும் எங்கே வேணாலும் போய் இருந்து கஷ்டப்படட்டும், ஆனால் அவங்க வந்து அர்ஜுனை பற்றி தப்பாக நினைக்கக்கூடாது, நம்ம மேலே பாசமாக இருக்கணும், நமக்கு செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அவங்க எப்படினாலும் கஷ்டப்படட்டும், ஆனால் நமக்கு செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதுதான் அவங்களுடைய எண்ணம் ராகினிக்கு. மற்றபடி வந்துட்டு உண்மையில் சொன்னோம்னா ராகினிக்கும் நல்ல மனசுன்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் கூட அவங்க குடும்பத்தை பற்றி அவங்க யோசிக்காமல் எப்போ பார்த்தாலும் அர்ஜுனை பற்றியே யோசிக்கிறாங்கன்னா அப்புறம் அவங்க மட்டும் உண்மையான பாசமாக இருக்காங்களா? பார்க்கலாம் என்ன நடக்குது நாளைக்கு கோர்ட்டில் என்ன சொல்ல. அதுக்கு முன்னாடியே நம்ம தமிழ் முந்திக்குவார் பாருங்க. உடனே என்ன பண்ணுவார், தமிழை கூப்பிட்டு கேட்டவுடனே இல்லை நான் வாபஸ் வாங்கிக்கிறேன், என் தங்கச்சிக்காக நாங்களே தான் விட்டு கொடுத்தோம் அப்படின்னு சொல்லுவார் பாருங்க அவர். என்ன தான் நடக்குதுன்னு பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த நாடகத்தை பற்றி நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றிங்க.